திருமண உறவை மீறிய உறவு முறை, அதனால ஹஸ்பண்ட் ஒய்ஃபை கொல்றது, ஒய்ஃபு ஹஸ்பண்டை கொல்றது இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதே மாதிரி பஞ்சாப்ல ஒரு கேஸ் நடக்கு, டைவர்ஸ் கேஸ். அந்த டைவர்ஸ் கேஸ் வந்து ஹஸ்பண்ட் வந்து அப்பீல் பண்றாரு. அதுல ஒய்ஃபுக்கு வரக்கூடிய இன்கமிங் அவுட் கோயிங் அந்த ஒய்ஃபுக்கே தெரியாம அந்த கால்ஸ் எல்லாமே ரெக்கார்டு பண்றாரு. ஸோ இதை வச்சு கோர்ட்ல வந்து டைவர்ஸ் கேட்காரு. பஞ்சாப் கோர்ட் வந்து நீங்க அவங்களுக்கு தெரியாம தனி உரிமை மீறலை வந்து மீறிட்டீங்க அப்படின்னு சொல்லி டைவர்ஸ் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அதை வந்து ரிஜெக்ட் பண்றாங்க. இதனை எதிர்த்து அந்த நபர் பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்ல வந்து கேஸை ஃபைல் பண்றாரு. சுப்ரீம் கோர்ட் வந்து இப்ப என்ன சொல்லுது அப்படின்னா, டைவர்ஸ் கேஸ்ல மனைவிக்கு தெரியாம நீங்க அவங்களுக்கு வரக்கூடிய இன்கமிங் அவுட் கோயிங் கால்ஸை வந்து பாத்தீங்கன்னா ஒரு எவிடன்ஸா சப்மிட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்துருக்கு. ஆக்சுவலா வந்து இப்ப ரீசெண்ட் டைம்ல அதுவும் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கொலைகள் திருமண உறவை மீறி தான் நடந்திருக்கு. ஸோ இந்த தீர்ப்பு வந்து மிகவும் முக்கியமானது. இதை பத்தின உங்களுடைய கருத்தை கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. மேலும் தகவல் பெற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.